ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
மூலமந்திரம் ஓதலிங்கிலை யமுனா கல்யாணி ராகம் மிஸ்ர சாப்பு தாளம்.
மூலமந்திர ஓதலிங்கிலை ஈவதிங்கிலை நேயமிங்கிலை மோனமிங்கிலை ஞானமிங்கிலை மடவாளர். மூலமந்திரம் ஓதலிங்கிலை ஈவதிங்கிலை நேயமிங்கிலை மோனமிங்கிலை ஞானமிங்கிலை மடவாளர். மோகமுள்ளதி தாகமுள்ளபசாரமுள்ளபராதமுண்டிடு மூகனென்றொரு பேருமுண்டருள் பயிலாத. மோகமுள்ளதி தாகமுள்ளபசாரமுள்ளபராதமுண்டிடு மூகனென்றொரு பேருமுண்டருள் பயிலாத. கோலமும் குறையீன துன்பர்கள் வாய்மையும் பலவாகி வந்தெழு கோர குந்தியிலேறியுந்திட நினைவாகி. கோலமும் குறையீன துன்பர்கள் வாய்மையும் பலவாகி வந்தெழு கோர குந்தியிலேறியுந்திட நினைவாகி. கூடு கொண்டுழவேனை அன்பொடு ஞானமிங்கிட பாலினங்கிடு கூர்மை தங்கினி ஆளவந்தருள் புரிவாயே. கூடு கொண்டுழவேனை அன்பொடு ஞானமிங்கிட பாலினங்கிடு கூர்மை தங்கினி ஆளவந்தருள் புரிவாயே. சீனை வந்துயரானிருந்த அசோகு மனோகன நெஞ்சிடை நீதி கொண்டிடவாது கொண்டருள் எழுத்தேடு.
பேணியம் எதிராறு சென்றிட மாறனும் பிணிதீர வஞ்சக பீருவன் கழுவேலவென்றிடு முருகோனே. மாறனும் பிணி தீர வஞ்சக பீருவன் கழுவேலவென்றிடு முருகோனே. ஆரமுண்டவர் ஜோதியங்கனர் பாகம் ஒன்றிய வாழை அந்தரி ஆதி அந்தமுமான சங்கரி குமரேசா. ஆரமுண்டவர் ஜோதியங்கனர் பாகம் ஒன்றிய வாழை அந்தரி ஆதி அந்தமுமான சங்கரி குமரேசா. ஆரணம் ஞான பூங்கவ கேவலம் கொடியான வைகர ஆவிரல் குடி வாழ்வு கொண்டருள் பெருமாளே. ஆரணம் ஞான பூங்கவ கேவலம் கொடியான வைகர ஆவிரல் குடி வாழ்வு கொண்டருள் பெருமாளே. கூடு கொண்டுளந்தேனை அன்போடு ஞான நெஞ்சின பாலினங்கிடு கூர்மை தந்திடி ஆழவந்தருள் புரிவாயே. கூடு கொண்டுளந்தேனை அன்போடு ஞான நெஞ்சின பாலினங்கிடு கூர்மை தந்திடி ஆழவந்தருள் புரிவாயே. ஆரணம் ஞான பூங்கவா கேவலம் கொடியான வைகர ஆவிரல் குடி வாழ்வு கொண்டருள் பெருமாளே.
மூலமந்திரம் ஓதல் இங்கிலை என துவங்கும் திரு ஆவினன்குடி THIRUPUGAZH. மூலமந்திரம் ஓதல் இங்கிலை. மூலமந்திரமாகிய ஆறெழுத்தை ஓதுவது என்பது இங்கே என்னிடத்திலே கிடையாது. ஈவது இங்கிலை. ஈதல் கொடுத்தல் என்பது இங்கே என்னிடத்திலே கிடையாது. நேயம் இங்கிலை. அன்பு என்பது இங்கே என்னிடத்திலே கிடையாது. மோனம் இங்கிலை. மனத்தை அடக்கும் மௌன நிலை என்பது இங்கே என்னிடத்திலே கிடையாது. ஞானம் இங்கிலை. ஞானம் என்பது இங்கே என்னிடத்திலே கிடையாது. மடவார்கள் மோகம் உண்டு. மாதர்கள் மீது மோகம் என்பது உண்டு. அதிதாகம் உண்டு. அதிலே மிக்க தாகம் வேட்கை உண்டு. அபசாரம் உண்டு. அதனால் செய்த அபசாரம் உண்டு. அபராதம் உண்டிடு. அதனால் வந்த அபராதமும் உண்டு. இடு மூக்கன் என்றொரு பேரும் உண்டு. எல்லோரும் இட்ட பேர் மூக்கன், கீழ்மகன் என்ற ஒரு பேரும் உண்டு. அல்லது பன்றி உருக்கொண்டு வந்த மூக்கன் என்ற அசுரன் இவன் என்கின்ற பெயரும் உண்டு. பயிலாத உனது திரு அருளிலே பயிலாத கோலமும் குண ஈன துன்பர்கள் வார்மையும் பலவாகி வெந்து எழு கோர கும்பியிலே விழுந்திட நினைவாகி. விளையாட்டுக் கோலமும் குணம் இழிவான துன்ப செயலாளர்களின் ஒழுக்கமும் பல கூடி வெந்து எழுகின்ற கோரமான கும்பிபாகம் எனும் நரகத்திலே விழுவதற்கே நினைவு கொண்டு கூடு கொண்டு உழல்வேனே அன்பொடு ஞான நெஞ்சினர்வால் இணங்கிடு கூர்மை தந்து இனி ஆள வந்து அருள் புரிவாயே. இந்த கூடாகிய உடலை சுமந்து கொண்டு திரிகின்ற என் மீது அன்பு வைத்து ஞான நெஞ்சம் கொண்ட பெரியோர்களுடன் சேரும்படியான நுண் அறிவை எனக்கு தந்து இனி என்னை ஆள வந்து அருள் புரிவாயாக. பீலி வெந்து உயர் ஆலி வெந்து அசோகு வெந்து அமன் மூகர் நெஞ்சிடை பீதி கொண்டிட வாது கொண்டு அருள் எழுது ஏடு பேணி அங்கு எதிர் ஆறு சென்றிட. மயிர்பீலியும் வெந்து உயர்ந்துள்ள குண்டிகை நீரும் வெந்து கொதித்து அசோகம் தளிர்களும் வெந்து அந்த அவமானத்தால் அமணர்கள் ஊமர்களாகி நெஞ்சிலே பயம் கொள்ளுமாறு வாது செய்து திரு அருள் பெருக்கால் பாசுரம் எழுதின ஏடு யாவரும் விரும்பும்படி அங்கு எதிர் ஏறி வைகை ஆற்றிலே செல்லவும் மாறனும் பிணி தீர வஞ்சகர் பீறு வெங்கழு ஏற வென்றிடும் முருகோனே. பாண்டியனும் நோய் தீர்ந்து குணம் பெறவும் சமண வஞ்சகர்கள் உடலை கிழிக்கின்ற கொடிய கழுமரத்திலே ஏறவும் வெற்றி கொண்ட முருகனே.
ஆலமுண்டவர் சோதி அம்கணர் பாகம் ஒன்றிய வாலை அந்தரி ஆதி அந்தமுமான சங்கரி குமரேசா. நஞ்சி உண்டவரும் முச்சுடர்களையும் அழகிய முக்கண்களிலே கொண்டவருமான சிவபெருமானது பாகத்திலே பொருந்திய குமரி பராகாச வடிவி முதலும் ஈருமாய் நிற்கும் சங்கரியின் குமரனாம் ஈசனே, ஆரணம் பயில் ஞான புங்கவ சேவலம் கொடியான பைங்கர ஆவினன்குடி வாழ்வு கொண்டருள் பெருமாளே. வேதங்கள் போற்றி பயில்கின்ற ஞான குருவே, சேவல் கொடிகொண்ட திருக்கரத்தனே, திரு ஆவினன்குடியிலே வாழ்வு கொண்டு அருளும் பெருமாளே, இந்த கூடாகிய உடலை சுமந்து கொண்டு திரிகின்ற என் மீது அன்பு வைத்து ஞான நெஞ்சம் கொண்ட பெரியோருடன் சேரும்படியான நுண்ணறிவை எனக்கு தந்து இனி என்னை ஆள வந்து அருள் புரிவாயாக.
என்ற திருப்புகழ் முதல் முதலில் உங்களுக்கு 15ஆம் தேதி காலை 6:30 மணிக்கு உங்கள் வீட்டில் ஒலிக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் எல்லோருக்கும் தைப்பொங்கல் திரு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்காக தைப்பொங்கலுக்கு தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை ஆரம்பிக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சொன்னார் கரோகரா.